Tamil தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தினார்.
இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தாவின் செயற்பாடுகள் தொடர்பில் அவர் கருத்து வெளியிட்டார்.
திரு டக்ளஸ் தேவானந்தா தனக்கு அமைச்சர் பதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக எவரோடு ஒட்டிக்கொள்வதற்கு தொடர்ச்சியாக தயாராக இருக்கிறவர் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அவர் இப்ப இருக்கிற அரசாங்கத்தோடையும் ஒட்டிக்கொள்வதற்காக அரும்பாடுபடுகிறார். அமைச்சரவையிலோ அல்லது பிரதி அமைச்சர் பதவி கூட இந்த அரசாங்கம் கொடுக்குமாக இருந்தால் அது இந்த ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு tamil மக்கள் செய்த பங்களிப்பை அரசாங்கம் உதாசீனப்படுத்துவதாக இருக்கும் என்ற கருத்தை tamil தேசிய கூட்டமைப்பு தலைவர் தெளிவாகவே ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் சொல்லியிருக்கிறார். tamil மக்களை அவமைப்ப அவமதிப்பதான ஒரு செயலாக அது இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே டக்ளஸ் தேவானந்தா மஹிந்த ராஜபக்சவை ஆதரித்து பிரச்சாரம் செய்தவர். மாற்றத்துக்காக வாக்களிக்கும்படியாக எங்களுடைய மக்களை கேட்டுக்கொண்டோம். எங்களுடைய மக்கள் மாற்றத்துக்காக பெருவாரியாக வாக்களித்தவர்கள். தவறி தற்செயலாக பாராளுமன்ற உறுப்பினராக வந்துவிட்ட ஒரு நபருக்கு இந்த அரசாங்கம் இடமளிப்பது எங்களுடைய மக்களை உதாசீனப்படுத்துகிற செயலாக இருக்கும் என்பதை நாங்கள் சொல்லி வைத்திருக்கோம்.
உடுவில் மகளிர் கல்லூரி விவகாரம் தொடர்பில் சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் எம் ஏ சுமந்திரன் கருத்து வெளியிட்டார்.
புதிய அதிபர் நியமனத்தில் எனக்கு எந்த விதமான ஈடுபாடும் இருந்திருக்கவில்லை. திருச்சபை மூன்று கால நீடிப்புகளை அவருக்கு கொடுத்து அறுபது வயது எய்த போகிற போதுதான் ஒரு வருடத்துக்கு முதலிருந்தே நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது புதிய அதிபர் நியமனம் சம்பந்தமாக. இந்த பாடசாலையில் இருபத்தொன்பது வருட காலமாக ஆசிரியையாக கடமையாற்றி இதே பாடசாலையில் எட்டு வருஷமாக உபாதிபராக கடமையாற்றினவர் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார். வேற ஒரு வெளியிலிருந்து ஒருவரையும் கொண்டு வந்து போட இல்லை. இந்த பாடசாலையில் பழைய மாணவியர் ஆயிரத்தி முந்நூறு மாணவிகள் கல்விகள் ஒரு ஒரு பாடசாலையில் மூன்று ஆசிரியர்களும் சில மாணவிகளையும் வேண்டுமென்றே வெளியிலிருந்து சிலர் இப்படியான ஒரு நடவடிக்கைக்குள்ள தவறாக வழிநடத்தியிருக்கிறார்கள். என்றால் எண்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் புதிய அதிபரோடு நிற்கிறார்கள். இதில் அரசியல் தலையீடு நிறைய இருக்குது. இளைப்பாறல் சம்பந்தமாகவோ நான் ஈடுபட்டிருக்கவில்லை. நான் ஈடுபட்டிருக்கலாம், ஈடுபட்டிருந்தாலும் அது அரசியல் தலையீடாக இருந்திருக்காது. அது இப்போ என்னுடைய சபை சார்பில் நான் சட்ட ஆலோசனை வழங்குகிற ரீதியில் நான் செய்திருக்கலாம். அது அரசியல் தலையீடாக இருந்திருக்காது. அப்படி இருந்தும் எனக்கு ஈடுபாடு இருக்கு இருந்திருக்கவில்லை.
தலைமை ஆசிரியரை மாற்றுவது என்ற முடிவு திட சங்கற்பமாக இருந்தார்கள். அதற்கு அடாவடித்தனங்களையும் அவர்கள் பாவித்தார்கள் என்பதும், மாணவிகள் மிக மோசமான அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டப்பட்டார்கள் என்பதும் நிச்சயமாக அங்கு நடந்த விடயங்கள் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதபடி. ஆகவே நான் தலையிட்டேன், நான் தலையிடவில்லை, எனக்கு அதிகாரம் இருந்தது என்று சொல்லிக் கொள்வதெல்லாம் உண்மையிலே ஒரு ஒரு கபட நாடகமாகத்தான் தோன்றுகின்றதே தவிர, எந்த ஒரு சாதாரண நபரும், ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் என்ன, ஒரு சாதாரண சிவில் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தால் என்ன, பிள்ளைகளினுடைய கல்வியை முன்னிலைப்படுத்தியிருப்பார்கள். ஒரு விதமான இது ஒரு பிரைவேட் ஸ்கூல், இது அந்த அடிப்படையில் அவர் இன்னும் இரண்டு வருஷம் மேலதிகமாக இருந்திருக்க முடியும். ஆகவே இங்கு அரசியல்வாதிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் என்று சொல்பவர்கள் அல்லது இதற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருந்தார்கள் என்பதும் அவர்கள் இதற்கு பின்பலமாக இருந்தார்கள் என்பதும் உண்மை.